நம பார்வதீபதயே.
Guru Brahma Guru Vishnu Guru தேவோ மகேஸ்வரா Guru சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். Bhakti மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் kanchi mahan பகுதியில் மகா பெரியவானுடைய அனுக்கிரக சம்பவம் அப்படிங்கிறத தாண்டி maha periyava anugraham பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணினா பக்தர்கள் வந்து சேவிக்கணும், பக்தர்கள் வந்து தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லாம பெரியவாளே தேடி போய் தரிசனம் கொடுக்கிற அவ்வளவு முயற்சி எடுத்திருப்பார். உங்களுடைய ஆத்மார்த்த bakthi தான் பெரியவாளை நமக்கான விஷயங்களை செய்ய தூண்டும். சோழவரம் பகுதியில் 1960களில் ஒரு பக்தர் இருந்தார். அவரும் அவருடைய மனைவியும் அந்த வீட்டில் இருக்காங்க. அந்த பக்தருக்கு ஒரு பேராசை, Periyava வந்து நம்ம வீட்டில் பூஜை பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை அவருக்கு. ஆனா இது ஆசை மட்டும்தான், பெரியவாட்ட போய் கேட்க முடியாது, எங்க வீட்டில் வந்து பூஜை பண்ணுங்க அப்படின்னு கேட்கவே முடியாது. Periyava ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னா Periyava ஒரு பெரிய மடாதிபதி, அதனால பூரண கும்ப மரியாதையோட அவரை வரவேற்கணும். அதற்கு நிறைய ஆச்சார அனுஷ்டான விதிகள்லாம் இருக்கு. அதன்படி தான் பெரியவாளை அழைக்கணும். Periyava சாதாரணமா ஒரு இடத்துக்கு வந்துடவே முடியாது. அப்படி இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் அவருக்குள்ள ஒரு பேராசை. அவர் பெரியவாளை பூஜை பண்ற சமயத்துல எல்லாம் இதை நினைச்சுப்பார். ஒரு நாள் அவருடைய மனைவிக்கு ஒரு கனவு வந்தது. அந்த அம்மா கனவுல பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு, Periyava எங்க ஆத்துக்கு வந்து நீங்க பூஜை பண்ணணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. Periyava சிரிச்சுக்கிட்டே அவருக்கு சம்மதம் சொல்றார். இப்போ கனவு முடிஞ்சிருது, விழித்து எழுறாங்க. அடுத்த நாள் காலம்பரை தன்னுடைய கணவன் கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. அவர் சொல்றார், உனக்கு இவ்வளவு பேராசை கூடாது, பெரியவாளை பார்க்கறதே பெரிய விஷயம், பெரியவாளை தரிசனம் பண்றதே பெரிய விஷயம், அவரை வீட்டுக்கு அழைச்சி பூஜை பண்ண வைக்கிறது அப்படிங்கிறது இந்த ஜென்மத்துல நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுறார். ஆனா ஒரு நாள் மடத்து அன்பர்கள் ஒரு 2-3 பேர் அவர் வீட்டுக்கு வராங்க. வந்து, இங்க வாத்தியார் Veedu இதுதானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா அப்படின்னு அவரும் சொல்றார். நாங்க மடத்திலிருந்து வரோம், Periyava திருப்பதி போயிட்டு திரும்ப மடத்துக்கு பாத யாத்திரையா வந்துட்டு இருக்கார். ஒவ்வொரு 15 மைல் தொலைவும் நடந்து அதற்கப்புறம் 2-3 நாள் தங்கி அதற்கப்புறம் தன்னுடைய பாத யாத்திரையை தொடங்குவார்.
இப்போ Periyava நாளைக்கு காலம்பரை வந்து சோழவரத்துக்கு வரார். இங்கே இருந்து 2-3 நாட்கள் பக்தர்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுத்துட்டு அதற்கப்புறம் கிளம்பி மடத்துக்கு போக இருக்கார். அதற்காக Periyava பூஜை பண்றதுக்கு ஒரு இல்லம் தேவைப்படுது. நீங்க ஆச்சார அனுஷ்டானங்களை முறையா பின்பற்ற ஒரு பிராமணர் அப்படிங்கிறதுனால உங்களுடைய இல்லத்தை நாங்க தேர்ந்தெடுத்திருக்கோம். Periyava க்காக இந்த இல்லத்தை பூஜை பண்றதுக்கு தர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை விட ஆனந்தம் அவருக்கு என்ன கிடைக்கும்ல? கேட்ட உடனே கண்களில் கண்ணீர் பெருக தாராளமா எடுத்துக்கோங்கோ அப்படின்னு சொல்றார். தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு, உன்னோட கனவுல வந்த அந்த பரமேஸ்வரன் நம்ம வீட்டுக்கே வராராம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தம் பொங்க அவர் சொல்றார். அந்த மனைவியும் அப்படியே கண்கலங்கி போறாங்க. Periyava அடுத்த நாள் அவங்க வீட்டுக்கு வந்து அங்க இருந்து தன்னுடைய அனுஷ்டான கர்மங்களை பண்ணினார், பூஜையெல்லாம் செஞ்சார். அவங்களுக்கு மிகுந்த ஆனந்தமா இருந்தது. அதற்கப்புறமா Periyava என்ன பண்ணினார் அப்படின்னா, ஒரு 2-3 தெரு தள்ளி குடிசை வீட்டு பக்கம் போய் நிற்கிறார். உள்ள ஒரு பாட்டியும் பேரனும் மட்டும்தான் அங்க இருக்காங்க. அந்த பேரன் முந்தின நாள் இரவு வந்து அந்த பாட்டி கிட்ட, Periyava இங்க வரதா சொல்லிக்கிறாங்க, Periyava இங்க வந்தா நம்ம வீட்டுக்கு வருவாரா அப்படின்னு அந்த பாட்டி கிட்ட அந்த பேரன் கேட்டிருக்கான். அதுக்கு அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க, Periyava ஒரு வீட்டுக்கு வரதா இருந்துச்சுன்னா பூர்ண கும்ப மரியாதை தரணும், Periyava னுடைய பாதரட்சிய பூஜிக்கிறதுக்கு செலவாகும், நாம Periyava வுக்கு பிரசாதமா ஏதாவது பண்ணணும், பிட்சையா ஏதாவது பண்ணணும், இதற்கெல்லாம் நமக்கு வசதி இல்லை, அதனால நம்மளுடைய வீட்டுக்கெல்லாம் Periyava வரமாட்டார் அப்படின்னு அந்த குழந்தைகிட்ட அந்த பாட்டி சொல்லியிருந்தாங்க. இப்போ Periyava அந்த குடிசை வீட்டு முன்னாடி நின்று அந்த பாட்டியை வெளியே வர சொல்றார். பாட்டிக்கு Periyava ல வெளியே பார்த்த உடனே அப்படியே தன் மெய் மறந்து Periyava காலில் விழறாங்க. விழுந்து அழுதுகிட்டே இருக்காங்க. Periyava கொஞ்ச நேரம் சிரிச்சுட்டு எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியை எழுந்திருக்க வச்சுட்டு, நீ உன் பேரங்கிட்ட சொன்னல்ல, பணம் காசு இருந்தா நிறைய செலவு பண்றதுக்கான தகுதி நமக்கு இருந்தா தான் Periyava வருவார் அப்படின்னு சொல்லிட்டு உன் பேரங்கிட்ட சொன்னல்ல, இப்போ நான் வந்திருக்கேன், எனக்கு என்ன பண்ண போற அப்படின்னு அந்த பாட்டி கிட்ட கேட்டார். அந்த பாட்டி எதுவுமே சொல்ல முடியாம வாயடிச்சு போய் திக்கித்து நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா Periyava, நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன், வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிட மாட்டியா அப்படின்னு Periyava கேட்கிறார்.
அந்த பாட்டிக்கு ஒண்ணுமே புரியல. வாங்கோ Periyava, இது என்னோட பாக்கியம், என்னோட ஜென்ம புண்ணியம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள அழைச்சிட்டு போறாங்க. Periyava உள்ள போய் அந்த பாட்டிக்கும் அந்த பேரனுக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு பிரசாதம் கொடுத்துட்டு அப்படியே திரும்பி தான் தங்கியிருந்த இடத்துக்கு வந்தார். மகா பெரியவால நாம என்ன மாதிரியான பிரார்த்தனை பண்றோம் அப்படிங்கிறத விட எவ்வளவு ஆத்மார்த்தமா பண்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய செலவு பண்ணி சுவாமிக்கு பூஜை பண்ணும்போது ஆடம்பரமா நிறைய பூமாலைகள் சூட்டி நெய்வேத்தியங்கள் பண்ணி ஆடம்பரமா பண்ற விஷயங்களை காட்டிலும் ஆத்மார்த்தமா பண்ற பூஜை அப்படிங்கிறது, ஆத்மார்த்தமா இறைவனை சில மணி நேரம் அல்லது சில நாளிகைகள் நினைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அப்படி நெஞ்சுருக நாம நினைக்கிற அந்த பிரார்த்தனை இறைவன் கண்டிப்பா நிறைவேற்றி தருவார். அதுவும் மகா periyava கிட்ட நீங்க வைக்கிற பிரார்த்தனை அப்படி ஒரு அற்புதமா நடந்தேறும். மகா பெரியவால இது மாதிரியான நிகழ்வுகள்ல நாம அற்புதங்களை நாமளும் அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பெரியவாளுடைய பாதங்களை பற்றி periyava கிட்ட சரணாகதி அடைஞ்சா, அது மாதிரியான மனசு நம்மகிட்ட இருந்தா Periyava நம்ம இல்லங்களுக்கும் வந்து நிறைய ஆசைகளை வழங்குவார். மகா பெரியவானுடைய இந்த ஆன்மீக சிந்தனைகளை நீங்க தொடர்ந்து அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.